வணக்கம், வாழ்க வளமுடன் ஆனந்தராஜ் ஐயா. கண்களை மூடி தவம் தியானம் என்று தினமும் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் செய்வதால் அது கால விரயம் என்று சிலர் நினைக்கிறார்களே, அதற்கான விளக்கம் என்ன ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நம்ம தினசரி வாழ்க்கை தான் எவ்வளவு வேகமாக மாறிடுச்சு இல்லை? இந்த சாப்பாடு விஷயத்தையே எடுத்துக்கிட்டோன்னா குயிக் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு படிப்படியாக வேகமாகி இப்போது எல்லாமே இன்ஸ்டன்ட் ஃபுட் அப்படின்ற நிலைமையில இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்க வேகமான வாழ்க்கை முறையில் ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு உட்காரணுன்னாலே அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலையாகத்தான் சில பேருக்கு இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது கூட ஏதோ பலன்களை பார்க்க முடியுது, அதனால் ஓகே. ஆனால் இந்த தவம் செய்கிறதாக ஒரே இடத்துல கண்ணை மூடிட்டு உட்கார்றதால என்ன தான் கிடைத்துவிடும், நேரம்தான் விரயமாகுது அப்படின்றது தான் தவமே செய்து பார்க்காமல் அவர்கள் செய்யும் வாதம். உண்மையில் தவம் செய்யும்போது என்ன நடக்கிறது? தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிற உடல் பாகங்களுக்கு முறையான அசைவில் செய்யக்கூடிய உடற்பயிற்சி எப்படி உதவி செய்கிறதோ அதே மாதிரி தான் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிற மனதிற்கும் ஒரு முறையான பயிற்சி தேவைப்படுது. அப்படி ஒரு முறையான பயிற்சி தான் இந்த தவம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கவனிச்சுக்கிட்டு வெளிப்புறமாக அலைந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனதை கொஞ்சம் உள்புறமாக திருப்பி அந்த மன இயக்கத்திற்கு அடிப்படை ஆற்றலை கொடுக்கக்கூடிய உயிர் சக்தியை கவனிக்கிறது தான் தவம். இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யறதால பலவிதமான பலன்கள் கிடைக்கும்னாலும் குறிப்பாக முக்கியமாக ஐந்து பலன்களை சொல்லலாம். முதலாவதாக, குறுகிய கண்ணோட்டத்திலிருந்து மனம் விரிவாகுது. அதனால் நமக்கு ஒரு பரந்த மனப்பான்மை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த விதத்தில் இயங்க ஆரம்பித்து மன அலைச்சுழல் குறைந்து மன வலிமை கிடைக்கும். அதனால் நம்ம முடிவு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே வலிமையான உணர்வோடு அதை தொடர்ந்து செய்ய முடியறதா இருக்கும். ரெண்டாவதாக, எண்ணம் ஒரு விதம், சொல் ஒரு விதம், செயல் ஒரு விதம் அப்படின்னு வேறு வேறு விதத்தில் செயல்படுறது மாறி இந்த மூன்றும் ஒரே விதத்தில், அதாவது சரியான விதத்தில் செயல்பட தொடங்கி நமக்குள்ள எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தமாகிட்டு வர ஆரம்பிக்கும். மூணாவதாக, நம்மளை சுற்றி இருக்கவங்க கூட இணக்கமாக வாழத் தொடங்கி மற்றவங்க கஷ்டத்தை நம்ம கஷ்டம் மாதிரி உணர்ந்து எல்லோருக்கும் உதவி செய்து வாழ ஆரம்பிப்போம். நாலாவதாக, எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் தேவைக்கு அதிகமான மகிழ்ச்சியோ வருத்தமோ படாமல் ஒரு அமைதி நிலையோட எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு வாழ ஆரம்பிப்போம். கடைசியாக, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தூய்மைப்படுத்தப்பட்டு நமக்குள்ளே இருக்கிற இறை உணர்வு வெளிப்பட்டு அன்பும் கருணையோட எல்லா செயல்களையும் செய்ய ஆரம்பித்து ஆனந்தமாக, அதாவது பேரானந்த நிலையாக நம்ம வாழ்க்கை மாறும். இதெல்லாம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியம்தானா அப்படின்னு இன்னும் கேள்வி இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற மனவளக்கலை மன்றத்துக்கு போய் அங்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிற எளிய முறை தவத்தை முறையாக கற்றுக்கிட்டு தொடர்ந்து செய்துக்கிட்டே வந்தால் கண்டிப்பாக இந்த பலன்களை ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் உணர முடியும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.